Hi guys, welcome back to Yogi Cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆரோக்கியமான கீரை வடை தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அரைக்கீரை வடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல அரைக்கீரையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு கருவேப்பிலை, மல்லி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையிலையும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் த ஈரப்பதம் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக போயிடும். அப்புறம் அந்த ரவுண்டு உருட்டுற மாதிரி சேஃப் வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். நல்லா கையில் பிடிச்சா அந்த ரவுண்ட் ஷேப் அப்படி வரணும். இதே மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அரைக்கீரை வடை சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா பபுள்ஸ்லாம் வந்து அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்சுருந்தோம்ல ரவுண்டை, அதை சேர்த்துக்கோங்க. இப்போல்லாம் கீரையே அவ்வளோவா யாரும் எடுத்துக்கிற மாட்டாங்க. அது சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்க இருந்தாலும் சரி, கீரை வந்து நிறையா தவிர்க்கிறாங்க. ஆனால் டெய்லி கீரை எடுத்துக்கிறது அவசியம். அதனால் இப்படி ட்ரை பண்ணுங்கள். இதனால் எல்லாருக்கும் பிடிக்கும். உங்கள் சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். மறக்காமல் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அது நல்லா பொரிஞ்சு எண்ணெயெல்லாம் அடங்கி வந்தோடனே பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு அதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறணும். மார் கலர் மாறி நல்லா வந்தோடனே எடுத்துருங்க. மறக்காமல் இதை உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவுக்காக இருந்தாலும் சரி பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்களே. அவ்வளோதான், அரைக்கீரை வடை ரெடி. இது அரைக்கீரையில் மட்டும்தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எந்த கீரையை வேணால் பண்ணலாம். இதே ப்ராசஸ் தான். சரி, ஓகே. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.